விஜய் கட்சி துவங்கியது குறித்து கேட்டதற்கு எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த பிறகே ஆட்சியை பிடித்த இயக்கம் திராவிட இயக்கம். சென்னை திருவான்மியூர் மருந்தீசுவரர் திருக்கோயிலில் பேரறிஞர் அண்ணா நினைவு நாள் சிறப்பு வழிபாடு மற்றும் பொது விருந்து நிகழ்வில் அமைச்சர் எம்.ஆர்.கே. பன்னீர்செல்வம் கலந்து கொண்டு மக்களோடு மக்களாய் அமர்ந்து சம்மந்தி விருந்துண்டு சிறப்பித்தார். முன்னதாக சிறப்பு வழிபாட்டில் கலந்து கொண்டார். இறுதியாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சரிடம் நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்திருப்பது திமுவிற்கு பாதிப்பை ஏற்படுத்துமா என கேட்டதற்கு திமுக உருவாகி பல காலங்கள் ஆகிறது. நல்ல திட்டங்களால் மக்கள் பொருளாதார முன்னேற்றம் அடைந்துள்ளனர். ஐந்தாவது முறை ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறது. ஆரம்பத்தில் இருந்து பல இடர்பாடுகள் இருந்தும் ஆட்சியில் வராது வராது என்று கூறியும் ஆட்சியை பிடித்திருக்கிறது. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த பிறகு திராவிட முன்னேற்றக் கழகம் அழிந்து விட்டது என்று சொன்னபோது அதற்கு பிறகு பல முறை ஆட்சியை பிடித்த இயக்கம் திராவிட இயக்கம் என அமைச்சர் தெரிவித்தார்.